assalamualaikuum. இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்பு கவுனி அரிசி வச்சு கஞ்சி அப்படி அல்லது சூப்பு இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: கால் கிலோ கவுனி அரிசி. கருப்பு கவுனி அரிசியை லைட்டாக தண்ணியில் அலசி லைட்டாக உணர வச்சு வச்சுருக்கேன். நூறு பாசிப்பயிறு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு. இது எல்லாத்தையும் வறுத்து மிக்சி ஜாரில் பொடி பண்ணிட்டு வந்துடலாம். வறுத்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நல்லா வாசமாக இருக்கும். மிளகு ஜீரகம் எல்லாம் சேர்த்ததுனால நல்லா வாசமாக இருக்கும். கவுனி அரிசியை எதுக்கு லைட்டாக கழுவணும்னு சொன்னோன்னா, நல்லா பிசைஞ்சு கழுவுனோன்னா அதில் உள்ள சத்துலாம் வெளியில் போயிடும். அதனால லைட்டாக தண்ணிட்டு அலசி எடுத்தால் போதும். திரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம சூப் செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் திரிச்ச பவுட்ரு எடுத்துக்கிறேன். கவுனி அரிசி பவுட்ரை ரெண்டு மூணு. ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் கவுனி அரிசி திரிச்ச பவுடரை போட்டாச்சு. ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றியாச்சு. கவுனி அரிசியும் தண்ணியும் கலக்கி எடுத்துட்டு ஒரு நாலு பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பீன்ஸையும் இந்த கேரட்டையும் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் சேர்த்தாச்சு, கேரட்டு சேர்த்தாச்சு. ஒரு பாதி தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இடையிடையே கொஞ்சம் கலக்கி விட்டுக்கிறணும், அடியில் கட்டி சேர்ந்துடாமல் இருக்கிறதுக்கு. இந்த கவுனி அரிசியில் ப்ரோட்டீன், அயன், ஃபைபர் எல்லா சத்தும் நிறைஞ்சிருக்கு. இதில் வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அதனால் சின்ன பசங்களுக்கு இப்படி சூப் வச்சு கொடுக்கலாம். இதில் மிளகு, ஜீரகம், பாசிப்பயிறு எல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சதுனால இது நல்லா வாசமாக இருக்கும். தேவைப்பட்டால் ஒரு லவங்கமும் ஒரு பட்டையும் சேர்த்துக்கிறலாம். தேவைக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம்.
காய்கறி எல்லாம் போட்டு பண்ணலாம். இப்போ கவுனி அரிசி சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக கரம் மசாலா பவுட்ரு போட்டு லைட்டாக கலக்கி மல்லியில் தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறலாம். நம்ம கவுனி அரிசி சூப்பு ரெடி ஆயிடுச்சு. வெஜிடபிள் போடாமல் செஞ்சேன்னா இது கஞ்சி. வெஜிடபிள் போட்டு பொடி பொடியாக வெஜிடபிளை கட் பண்ணி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா ஹெல்த்தியானது. வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இதில் எல்லா சத்துமே நிறைஞ்சிருக்கு. அதனால் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். assalamualaikum.